அன்பிற்கினிய உறவுகள், ஆனந்தமாக அனைவரும் வாழ்க. அன்பு உறவுகளே, நாம் தொடர்ந்து அரச யோக ஜாதகங்கள் சீரியல் பார்த்துக்கிட்டே வர்றோம். இந்த நாட்டை ஆளணும், அரசியலில் உயர்ந்த பதவிகளுக்கு வரணும் அப்படின்னா அவரோட ஜாதகங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து நாம் ஆய்வு செய்து அதற்காக ஒரு எட்டு விதிகளை உருவாக்கி இருக்கிறோம். அந்த எட்டு விதிகள் எப்படி பொருந்தி வருகிறது அப்படின்னு ஏற்கனவே இருந்த முதலமைச்சர்களாக இருந்தவர்களுடைய ஜாதகத்தில் நாம் அந்த விதிகளை பார்த்து வர்றோம். அந்த வகையில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தோம். அதில் இந்த விதிகள் எப்படி பொருந்தி இருக்குது அப்படின்னு. காமராஜர் அவர்களுக்கு பின் தமிழகத்தை ஆண்ட ஆளுமையான அறிஞர் அண்ணாதுரை அவர்களுடைய ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ காமராஜர் வரை இருந்தது அப்படின்றது வேறு ஒரு அரசியல். ஏன்னா காங்கிரஸ் கட்சி அப்படின்றது காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியில் பயணித்து ஒருவர் முதலமைச்சரானார். ஆனால் அறிஞர் அண்ணா அவர்கள் புதியதாக ஏற்கனவே இருந்த நடைமுறைகளையெல்லாம் உடைத்தெறிந்து புதியதாக ஒரு சித்தாந்தத்தை வைத்து புதியதாக ஒரு கட்சியை உருவாக்கி இவரின் அறிவாற்றல் பேச்சாற்றலால் அதை தமிழகம் முழுவதும் அந்த சித்தாந்தம் அந்த கருத்துக்களை பரப்பி அறிஞர் அண்ணாவிற்கான தோழர்களை ரசிகர்களை உருவாக்கி அதன் மூலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு மிகப்பெரிய விருட்சமான அந்த கட்சியை உருவாக்கி தமிழகத்திலே ஆட்சியில் அமர வைத்து, இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை அண்ணாவிற்கு முன் அண்ணாவிற்கு பின் அப்படின்னு இரண்டாக பிரிக்க முடியும். ஏனென்று சொன்னால் இந்தியாவிலே தமிழகம் ஒரு தனித்துவமான மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அது அறிஞர் அண்ணாவினுடைய வரவிற்கு பின்பாக. அப்போ புதியதாக ஒருவர் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கணும்? அந்த சாம்ராஜ்யம் அழியாத சாம்ராஜ்யமாக தலைமுறை தலைமுறை தாண்டி வரணும் அப்படின்னு சொன்னால் அதை உருவாக்கியவர் எந்த அளவிற்கு ஒரு அரசியல் ஆளுமையாக ஒரு பவரான ஒளி பொருந்தியவராக இருக்க வேண்டும் அப்படின்றத அறிஞர் அண்ணாவினுடைய ஜாதகத்திலேயே தெரியும். இப்போ நாம் அறிஞர் அண்ணாவோட ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ திரையில் தெரிகிறது அறிஞர் அண்ணாவினுடைய ஜாதகம். துலா லக்கணம், லக்கணாதிபதி லக்கணத்திலே ஆட்சியாக இருக்கிறார். கன்னி ராசி, ராசியில குரு இருக்கிறார். ஒருவர் அரசனை போல் வாழ, அரசனை போல் அதிகாரம் பெற, ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து மக்களை ஆளுவதற்கான அரச யோக விதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு விதிகளை உருவாக்கி இருக்கிறோம். அந்த எட்டு விதிகள் அறிஞர் அண்ணாவினுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அதுல முதல் விதி, ராஜ கிரகங்களான குரு, செவ்வாய், சூரியன் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சூட்சும வலுவோட இருக்கணும். அப்ப ராஜகிரகங்களான சுக்கிரன் லக்கணத்திலே ஆட்சியாக இருக்கிறார். சூரியன் சிம்மத்திலே ஆட்சியாக இருக்கிறார். ராஜகிரகமான குரு. இப்போ குரு தன்னோட பகை வீட்டில் இருக்கிறார். சனியினுடைய ஏழாம் பார்வையிலையும் இருக்கிறார். ஆட்சி உச்சம் பெற்ற பகைவனான புதனோடு இணைந்திருக்கிறார். தனது நண்பரான வளர்பிறை சந்திரனோடு இணைந்திருக்கிறார். சனி ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் சனி பார்க்குற வீடு குருவோட வீடு. குரு வீட்டில இருந்தே சனி பார்க்கறதுனால சனி பார்வை கெடுதல் செய்ய முடியாது. ஏன்னா சனி உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தவர், வீடு கொடுத்தவரே குரு. அதோட சனிக்கு பக்கத்தில் செவ்வாயும் கூடவே பார்க்கிறார். ஏன்னா குருவினுடைய நண்பரான பாதுகாவலரான படை தளபதியான செவ்வாய் சனிக்கு பக்கத்திலே இருக்கார். சனியால் எந்த விதமான கெடுதலும் செய்ய முடியாது. அவரும் குரு வீட்டிலேயே இருக்கிறார். குரு எவ்வளவுதான் ஒளித்தன்மையாக இருந்தாலும் இந்த இடம் என்பது எதிரியனுடைய வீடு. நூறு சதவிகிதம் ஒளித்தன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு எழுபத்தி ஐந்து சதவீத பவரில் தான் குரு இங்கே இருக்கிறார். இந்த இடத்துல என்னதான் இருந்தாலும் பகை வீடு தானே. சரி, இருக்கட்டும். அப்போ ராஜ கிரகங்களில் சுக்கிரன் நல்லா இருக்கு, சூரியன் நல்லா இருக்குது, குரு எழுபத்தி ஐந்து சதவீதம். குரு கெட்டு போகலை, நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் ஒரு எழுபத்தைந்து சதவீதம். அப்போ அதற்கான பலனும் இந்த ஜாதகத்தில் இருக்கணும்ல. அடுத்து இரண்டாவது விதி, ஒளி கிரகங்கள் பங்கப்படக்கூடாது. இப்போ ஒளி கிரகம்னா குரு. குருவை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். பெரிய அளவிற்கு பங்கம் இல்லை, இருந்தாலும் எழுபத்தி ஐந்து சதவீதம் தான் குருவுக்கான இங்கே மதிப்பெண். அடுத்த ஒளி கிரகமான சுபகிரகமான சுக்கிரன் ஆட்சியில் இருக்கிறார். மூன்றாவது ஒளி கிரகமான சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவே இருக்கிறார். அவர் குருவினுடைய இணைவிலும் இருக்கிறார். இப்போ சந்திரன் ஒளித்தன்மையாக இருக்கிறார். அப்போ ஒளி கிரகங்கள் பங்கப்படவில்லை. குரு லேசா வலு இழந்திருக்கிறார், ஒரு இருபத்தைந்து சதவீதம். அவ்வளோதான். அடுத்து மூன்றாவது விதி, லக்னம் ராசி மேஷம் சிம்மம் சுபத்துவமாகி பத்தாம் இடமும் நல்லா இருக்கணும், பத்தாம் இட தொடர்புகளும் நல்லா இருக்கணும். இப்போ இங்கே லக்னம் ஏற்கனவே சுபத்தன்மையாக லக்னாதிபதி ஆட்சியில் இருக்கிறார். அடுத்து ராசி கன்னி ராசி, ராசிநாதன் புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறார். லக்னமும் நல்லா இருக்கு, ராசியும் நல்லா இருக்கு. அடுத்து சிம்மம், சிம்மத்தில் சிம்மாதிபதி சூரியனே ஆட்சியாக இருக்கிறார். அப்போ மூணும் நல்லா இருக்கு. அப்போ பத்தாம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னா, பத்தாம் இடம் கடகம். துலா லக்கணத்திற்கு பத்தாம் இடம் கடகம். இப்போ கடகம், கடகத்துக்கு சொந்தக்காரனான சந்திரன் எப்படி இருக்கார் அப்படின்னா, சந்திரன் கன்னியில இருக்கார், ஆட்சி உச்சம் பெற்ற புதனோட இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாகவும் இருக்கிறார். ஆனால் பத்தாம் இடத்தோட தொடர்பு மேசத்துக்கோ சூரிய சிம்மத்துக்கோ லக்கணத்திற்கோ தொடர்பு இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். இப்போ தொடர்பு இருக்குது அப்படின்னா சந்திரன் வாங்கிய நேரடி தொடர்பு எதுவுமே தெரியல. அப்போ பத்தாம் அதிபதியான சந்திரன் எப்படி இருக்கார் அப்படின்னா, சந்திரன் வாங்கிய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம் வாங்கி தான் சந்திரன் இருக்கிறார். இப்போ சிம்மாதிபதி சூரியனின் நட்சத்திரம் வாங்கிய சந்திரன் பத்தாம் அதிபதி. இப்போ பத்தாம் இடத்தோட தொடர்பு வந்துருச்சு. சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கேந்திர கோணம் ஒன்பது பத்து பதினொன்றோட தொடர்பில் இருக்கணும். இப்போ சூரியன் பாருங்க, சிம்மத்தில் இருக்கார், கன்னியில் சந்திரன் இருக்கார். சூரியனுக்கு ரெண்டாம் இடத்துல தான் சந்திரன் இருக்கார், சந்திரனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். இப்போ சூரிய சந்திரர்கள் ஒம்பது பத்து பதினொன்றுன்ற தொடர்புலையும் இல்லை. அப்போ இந்த விதி இங்கே வந்து அடிபடுது. இந்த விதி ஒரு விதி இங்கே பங்கப்படுது, குறைவில் இருக்குது. அப்போ இந்த ஒரு விதி குறைவாக இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தது போல் ஆட்சியோ ஜாதகமோ இருந்திருக்கும். அதற்கு அடுத்தது சனி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இப்போ இங்கே சனி பாருங்க, செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார் சனி. செவ்வாய் வந்து தனக்கு ஆகாத பகைவனோட சனி சேர்ந்திருந்தாலும் ஆனால் இருக்கிற வீடு மீன வீடு, குருவினுடைய வீடு. இப்போ குருவினுடைய வீட்டில் இருப்பவர்கள் கோயிலில் போய் யாரும் தப்பு செய்ய மாட்டாங்கல்ல. என்னதான் ஒரு அயோக்கியனாக இருந்தாலும் சரி, குடிகாரனாக இருந்தாலும் சரி, கோயிலுக்குள்ள வச்சு குடிப்பாங்களா? குடிக்க மாட்டாங்களா? அதுபோல் இருக்கிற இடம் அந்த குருவினுடைய வீடு. அந்த வீட்டில் இருப்பதால் சனி புனிதனாகவே இருக்கிறார். அதோட அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சனியை மீன வீட்டினுடைய அதிபதியான குரு பார்க்கிறார். இப்போ குரு பார்வையில் சனி இருக்கிறார், சனி நல்லாவே இருக்கிறார். அதற்கு அடுத்த விதி சிம்மம். ஏன்னா ஒருவர் வந்து அதிகாரம் பண்ணணும், ஆட்சி அதிகாரத்தில் உச்சம் தொடணும் அப்படின்னா சிம்மம் தான் வலுவாக இருக்கணும், சுபத்தன்மையாக இருக்கணும், பவராக இருக்கணும், ஒளியாக இருக்கணும். அப்போ இங்கே சிம்மம் எப்படி இருக்கு? சிம்மாதிபதி சூரியனே, சிம்மாதிபதி சூரியன் சிம்மத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். சிம்மம் சும்மா பவராக இருக்கு.
அதற்கடுத்து ஆறு எட்டு பனிரெண்டு தொடர்பில் இருக்கணும். இப்போ லக்னத்துக்கு ஆறாம் இடமான மீன வீடு, மீன வீட்டு அதிபதியுடைய குரு பனிரெண்டில் இருக்கிறார். ஆறு பனிரெண்டு தொடர்பில் இருக்கு. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடமான ரிஷபத்தை பார்க்கிறார். ஆறு எட்டு பனிரெண்டு சுபத்தன்மையாக தொடர்பில் வந்துடுச்சு. அடுத்த விதி, முக்கியமான விதி, லக்ன புள்ளி, ராசி, ராஜ கிரகங்கள் புஷ்கர நவாம்ச பாகையில் இடம்பெற வேண்டும். ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நாலாம் பாதத்தில் லக்ன புள்ளி இருக்குது, லக்னம் இருக்குது. இப்போ சுவாதி நாலாம் பாதம் சொல்றது புஷ்கர பாகையில் உள்ளது. அப்போ லக்ன புள்ளி புஷ்கர பாகையில் இருக்கிறது. இதுதான் ஒரு மனிதன் எந்த ஒரு லக்கணம் லக்கண புள்ளி புஷ்கர பாகையில் இருக்கிறதோ அவர் புதியதாக ஒரு சாம்ராஜ்யத்தை, அவர் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் புதியதாக அழியாத ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குவார். இப்போ லக்ன புள்ளி புஷ்கர பாகையில் இருக்குது, மிக மிக சுபத்துவம். லக்கண புள்ளி அதிகப்படியான சுபத்துவம் அப்படின்னு சொன்னால் லக்கண புள்ளி வந்து புஷ்கர பாகையில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அவரோட பேச்சை யாரும் தட்ட மாட்டாங்க. அவர் சொன்னதே வேதம் அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் வருவாங்க, அப்படியே கேட்பாங்க, அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே செய்வாங்க. இப்போ அந்த அளவிற்கு லக்ன புள்ளி புஷ்கர பாகையில் இருக்கிறது. அடுத்ததாக ஒரு ஒரு அதிகாரம் பண்ணணும் அப்படின்னா சிம்மம் வந்து எந்த அளவிற்கு வலுத்திருக்கணும். அழியாத ஒரு சாம்ராஜ்யத்தை, அதிகார சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும் அப்படின்னா சிம்மாதிபதி சூரியன் தனது சொந்த நட்சத்திரமான புஷ்கர பாகையில் இடம்பெற்ற உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறார். சிம்மாதிபதியும் சிம்மமும் புஷ்கர பாகையில் இடம்பெற்று அதிகப்படியான வலுவோடு இருக்குது. அதனால தான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அசைத்து பார்க்க முடியவில்லை. இப்போ திமுகவிலிருந்து பிரிந்து வந்த எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், ஆனால் எல்லாவற்றிற்கும் மூல காரணம் அறிஞர் அண்ணா. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு அழியாத சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்கு காரணம் இந்த லக்ன புள்ளியும் சிம்மமும் புஷ்கரபாகையில் இடம்பெற்றதுதான். அப்போ இருந்தாலும் இவ்வளவு பலமாக இருந்தாலும் அவர் குறைந்த நாள் ஒரு இரண்டு வருடங்களிலேயே அண்ணாவுடைய ஆட்சி முடிந்தது, அவர் ஆட்சியில் இல்லையே அப்படின்னு சொன்னால் அதற்கு அவருக்கு நடைபெற்ற அன்றைய தசா புத்திகளும் குருவினுடைய பலம் சற்று குறைவாக இருந்ததும் சூரியன் சந்திரன் தங்களுக்குள் கோணம் கேந்திரம் ஒன்பது பத்து பதினொன்றோடு தொடர்பில் இல்லாததும் காரணம்.
அதனால தான் அண்ணாவோட ஆட்சி குறைந்த வருடங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் அவர் உருவாக்கிய சாம்ராஜ்யம் அழியாத சாம்ராஜ்யமாக இருக்கிறது. நன்றி உறவுகளே. மீண்டும் மற்றுமொரு முதலமைச்சருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். தொடர்ந்து ஏற்கனவே இருந்த ஒவ்வொரு முதலமைச்சர்களுடைய ஜாதகத்தையும் ஆய்வு செய்து அடுத்த கட்டமாக இந்த முதலமைச்சராக வருவதற்கான தகுதியான நபர்கள் யார் யார் என்பதையும் நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.